பிரளய பூகம்பம் நாளைக்கூட ஏற்படலாம், புதைந்து கிடக்கும் ஆபத்து. நிலநடுக்கம் எப்போது நிகழும் என்றெல்லாம் கணிக்க இயலாது. புவி மேலோட்டுடன் நடவடிக்கை மற்றும் போக்குகளை கொண்டு ஒரு பெரிய நில அதிர்வுகளை நிகழலாம் என நிலநடுக்க ஆய்வாளர்கள் அவ்வப்போது பரிந்துரைப்பார்கள். நிலநடுக்கம் என்பது பூமிக்கடியில் ஏற்படும் அழுத்தம் அதிகமாகி அதனால் வெளியேற்றப்படும் பூமியின் மேலோடு ஆற்றலின் காரணமாக பூமிக்கு அடியில் உள்ள தளத்தட்டுக்கள் நகர்வதனால் ஏற்படும் அதிர்வாகும். ரிக்டர் என்ற அளவுகோலின் கீழ் அளக்கப்படும் நிலநடுக்கங்கள் 3 ரிக்டருக்கு குறைவாக இருந்தால் அவைகளை உணர்வது கூட சற்று கடினமாகும். ஆனால் அவைகளே 7 ரிக்டருக்கும் கூடுதலாக இருந்தால் பலத்த சேதம் உறுதி. அதுவே 8.2 முதல் 9 ரிக்டர் அளவு நிலநடுக்கமாக இருப்பின் அதை பிரளய பூகம்பம் என்றே கூறலாம்.
tamilvoice.com.
ஒரு சமீபத்திய ஆய்வொன்றின் அடிப்படையில் ஆற்று வண்டலின் கீழ் மைல் கணக்கில் நீளும் ஒரு பாரிய அளவிலான ஃபால்ட் லைன் கண்டறியப்பட்டுள்ளது. ஃபால்ட் என்றால் நிலவியல் சமதள முறிவு அல்லது பாறை தொகுதிகளில் உள்ள தொடர்புண்மையை குறிக்கும். கண்டுபிடிக்கப்பட்டுள்ள பால்ட்டானது வங்காளதேசத்தின் கீழே கிழக்கு இந்தியா மற்றும் மியான்மர் பாகங்களை இணைக்கும் பிரதேசத்தில் இருக்கிறது. இந்த சமதள முறிவானது ரிக்டர் அளவில் 8.2 முதல் 9 வரையிலான நிலநடுக்கத்தை ஏற்படுத்தலாம் என்றும் விஞ்ஞானிகள் பரிந்துரைக்கின்றனர். அதாவது மிக வலிமையான மக்கள் அடர்த்தியாக வசிக்கும் பகுதிகளில் பேரழிவை நிகழ்த்தக்கூடிய அளவிலான நிலநடுக்கம். சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த பால்ட்டை பற்றி மேலும் புரிந்து கொள்ள அதிக அளவிலான ஆழமான ஆய்வுகள் முடக்கிவிடப்பட்டுள்ளன. இவ்வளவு காலமாக மறைந்து கிடந்ததால் தசாப்தங்களாக நெருங்கிய கண்காணிப்பில் இருக்கும் பிற பால்ட்டுகளைப் போல இதை எளிதில் புரிந்து கொள்ள முடியாது என்று விஞ்ஞானிகள் விளக்கம் அளித்துள்ளனர். இது போன்று கண்டுபிடிக்கப்படாத பால்ட்டுகள் மூலம் ஏற்படும் பெரிய அளவிலான பூகம்பத்தினால்தான் பாதுகாக்கப்பட வேண்டிய மக்கள் பாதுகாக்கப்பட தவறுகின்றனர். இது சார்ந்த விளக்கத்தில் பிரளய பூகங்கள் நாளைக்கூட ஏற்படலாம் அல்லது 500 ஆண்டுகளுக்கு பின் ஏற்படலாம் என்று லாமோன் டொஹெர்டி புவி கண்காணிப்பின் புவி இயற்பியலாளர் மைக்கேல் ஸ்டேக்லர் கூறியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
வங்காளதேசம், இந்தியா மற்றும் மியான்மர் முழுவதும் உள்ள பூமி தட்டு இயக்கத்தர ஆய்வில் ஸ்டேக்லர் மற்றும் அவரது சக ஆய்வாளர்கள் ஈடுபடும் போதுதான் இந்த பால்ட் லைன் கண்டறியப்பட்டுள்ளது. 2003 மற்றும் 2014க்கு இடையில் வங்காளதேசம் முழுதும் நிகழ்த்தப்பட்ட அல்ட்ரா சென்சிட்டிவ் சாதன ஆய்வு தரங்கள் மூலம்தான் முன்பு அறியப்படாத இந்த பால்ட் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது.
Tamil Voice.
உடன் 60 மைல் தூரம் நீளும் இந்த பால்ட்டின் சுற்றளவில் சுமார் 140 மில்லியன் மக்கள் வாழ்கிறார்கள் என்ற தகவலையும் ஆராய்ச்சியாளர்கள் மதிப்பிட்டுள்ளனர். தாங்க முடியாத கட்டிட நடைமுறைகளினால் அந்த பகுதியில் உள்ள ஒரு பெரிய பூகம்பம் ஏற்பட்டு எண்ணற்ற இறப்புகள் மற்றும் பாரிய உள்கட்டுமான சேதம் ஆகியவைகளை நிகழ்த்த வாய்ப்புள்ளது என்பது உறுதியாகியுள்ளது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.